Hi, I'm ROCKY Rocky. பெண்கள் இன்றைய சூழ்நிலையில் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் எல்லா வகையிலும் இப்போ துன்புறுத்தப்படுறாங்க. இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் தங்களை தற்காத்துக்க வேண்டிய சூழல் அதிகமாக இருக்குது. அதனுடைய பொறுப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு சின்ன டிப்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. எதையும் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவை நம்ம போட்டோம். ஆனால் அது போய் எவ்வளோ பேருக்கு ரீச் ஆச்சு அப்படின்னு தெரியல. அதனால் இப்போ ஒரு வீடியோவை நம்ம பண்ண போகிறோம். பெண்கள் பொதுவாக குங்குமம் வைப்பாங்க. இந்த குங்குமம் ஒரு மங்கள சின்னமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் ஸ்டிக்கர் போட்டுலாம் வைப்பாங்க. அது மாதிரி வைக்காமல் நீங்கள் குங்குமம் வைக்கிறது நல்லது. இது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, பெண்களுக்கு ஒரு 3 வகையான வசிய புள்ளிகள் இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம தலையில் கோடு எடுத்து வகுடெடுத்து வாரும்போது அந்த சரியாக நெற்றிக்கு மேலே இருக்கிற ஒரு புள்ளி, நம்ம இரு புருவங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு புள்ளி, அதே மாதிரி நம்ம கழுத்தோட பின்பக்கம் நம்மளுடைய முதுகு தண்டோட மூளையோட ஜாயின் ஆகிற இடம்னு சொல்லுவாங்க, அந்த இடம். இந்த 3 இடமும் பெண்களோட வசிய புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒருவர் தன்னுடைய எனர்ஜியை, தன்னுடைய எண்ணத்தை ஃபோக்கஸ் பண்ணி தன்னுடைய எனர்ஜியை செலுத்துறது மூலமாக அவங்களுடைய எண்ண அலைகளை பாதிக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குது. இதை நீங்கள் பொய்ன்னுலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம இதே காலத்தில் தான் ஒரு கலைகளாக ஒரு மருத்துவமாக ஹிப்னாட்டிசத்தையும் மெஸ்மரிசம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு மருத்துவ முறையும் பற்றி நம்ம கேள்விப்படுறோம். ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துகிட்ருக்குது. மெஸ்மரிசத்தில் நீங்கள் விரல்களை ஆட்டுறது மூலமாகவே எதிரில் இருக்கவங்களுடைய நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு ப்ரூவ் ஆகிருக்குது. அதே மாதிரி ஹிப்னாட்டிசத்தின் மூலமாக ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போய் அவங்களுடைய பல்வேறு கட்ட சிறு வயதில் நடந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்க கூடாது. இதில் உண்மையும் இருக்குது. இந்த வசிய புள்ளிகள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த மாதிரியான விழிப்புணர்வு வீடியோக்களை நம்ம போடுறோம். இதை பெண்கள் சாதாரணமாக எடுத்துக்காமல் அதை பாதுகாக்கணும். அதை பாதுகாக்கிறது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நெத்தியில் வகுடு எடுக்கிறீங்க இல்லையா, அந்த கோடு எடுத்து வகுடு எடுத்து வாரும்போது அங்கே நீங்கள் குங்குமம் இட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி புருவ மத்தியில் ரெண்டு கண் புருவங்களுக்கும் இடையில் வந்து குங்குமம் வந்து பெருசாக வைக்கலாம். அதே மாதிரி பின்னாடி இருக்கிற வசிய புள்ளியை, நமக்கு பின்னாடி கழுத்தில் இருக்கிற வசிய புள்ளியை நம்ம மறைக்கிறதுக்கு ஒத்த ஜடை போடலாம். லூஸ் ஹேர்லாம் விட்டுன்னு போவீங்க, அது கூட பரவாயில்ல, அது மறைச்சிக்கும் தான். ஆனால் எந்த டைமில் லூஸ் ஹேர் விடணும், எங்கெங்கே வந்து லூஸ் ஹேர் விடணும் அப்படின்ற வரைமுறை தெரிஞ்சு நீங்கள் விடுறது நல்லது. அதுக்கு நம்ம அதை மறைக்கிறதுக்கு எளிமையாக நம்ம ஒத்த ஜடை போட்டுக்கலாம். ஸோ ரெட்டை ஜடை போட்டால் கூட அது ரெண்டு பக்கம் போகிறதுனால அந்த இடம் ஃப்ரீயாக கேப்பாக இருக்கும். ஸோ அது வந்து சில எண்ணாலைகள் வந்து தாக்குறதுக்கான ஈஸியான வழியாக இருக்கும். ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம ஒத்த ஜடை போட்டோம்னா அது பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெண்களை வந்து கழுத்துக்குது இல்லையா, அந்த கழுத்து அந்த கண்டத்தில் குழி இருக்குல்ல, அந்த குழிக்குள்ளே நாம் இது வைக்கலாம், குங்குமமோ இல்லை சந்தனமோ இல்லை திருநீரோ வைக்கலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய மூலாதார சக்கரத்திலிருந்து அந்த ஆத்ம ஒளி அப்படின்றது நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஏறி நம்மளுடைய கண்டத்தில் தான் அது தங்குது. அந்த கழுத்து அப்படின்ற அந்த கண்டத்தில் தங்குது. அந்த கண்டத்தில் தங்கி நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம புருவ மத்திக்கு அந்த ஒளி வந்து நம்ம சுழிமுனியை ஓப்பன் பண்ணுது. ஸோ இதை குறிக்கக்கூடிய அடையாளமாக தான் நம்ம கழுத்தோட கண்டத்தில் நம்ம திருநீரோ அல்லது குங்குமமோ அல்லது சந்தனமோ வைக்கிறோம். ஸோ அதை கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நெற்றி வகுடில், நெத்தி புருவ மத்தியில், பின்னாடி ஒத்த ஜடை போடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிச்சி அந்த புள்ளிகளை நீங்கள் பாதுகாக்கணும். யாருக்கோ எந்த ஒரு துன்பங்களும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம சொல்லுது. இதை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காமல் இதுலேயும் ஒரு சில உண்மைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சு கடைபிடிச்சா நல்லது. அதே மாதிரி ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறத விட குங்குமம் வைக்கிறது நல்லது. இது மருத்துவ ரீதியாகவும் உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கறதா அது ப்ரூவ் ஆகிருக்குது. ஸோ அதனால் இதை கடைபிடிங்க, இதை விளையாட்டெல்லாம் எடுத்துக்க வேணாம். நன்றி.